To marriage Pariharam. இந்த எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொசு கனவில் வந்தால் என்ன பலன் சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ மித்தவங்க வெற்றி பெறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்ற அர்த்தம். இது எது அந்த கொசு கடிச்சிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி கனவு வந்தால் இதுதான் இதுதான் அர்த்தம். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, மொத்த கொசுவும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி, இல்லை மொத்த கொசு நம்மளை வந்து நாலஞ்சு கொசு கடிக்கிற மாதிரினா, ஸோ நம்மளை பார்த்தீங்கன்னா வீழ்த்துறதுக்கு ஒரு ஆஃபீஸ்லேயோ சொந்தக்காரங்களையோ பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பாக நம்மளை வந்து அட்டாக் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி கொசு கடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம அடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்த ஒரு பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணிட்டோம் அர்த்தம், நம்ம எதிரிகளை வீழ்த்திட்டோம்னு அர்த்தம். ஸோ இதுக்கு மீனிங்கே அதான். அதே மாதிரி வந்து கொசு கடிச்சு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெங்கு வந்த மாதிரியோ இல்லை ஏதாச்சும் மலேரியா வந்த மாதிரியோ பார்த்திங்கன்னா நம்ம கனவு கண்டோம்னா நம்ம வந்து ஒரு விஷயம் தெரியாமல் இருந்திருக்கும், ரகசியம் தெரியாமல் இருந்திருக்கும். அது டக்குன்னு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா தெரிய வரப்போகுதுன்னு அர்த்தம். அது ஃபேமிலியாக இருக்கலாம், ஏதாச்சும் சொத்து சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ஏதாச்சும் பெரிய உண்மை பார்த்திங்கன்னா நம்ம காதுக்கு வரும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் திஸ்.